Father Biju Thannikode, Abdul Karim and Sons Coonoor, Kannan and Sons Coonoor, Pazhamudircholai Mount Road Coonoor. Mujibur Rahman Coonoor, MAMR Muthiah.
அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு புது தாட் ப்ராசஸோட ஃபஸ்ட் டைம் பிளான்டேஷன் ஷோ ரொம்ப சிறப்பாகவே ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்குமே. ஸோ இதோட தீம் வந்து கிராமப்புறம் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்து ரொம்ப அழகாக குடிசை, அந்த வீடுகளாக இருக்கட்டும், பழைய தமிழர்களோட வாழ்வியல் முறைகள், விளையாட்டு முறைகள், அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதற்காக கடந்த ஒரு மாதமாகவே பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்பட்ட ஜேடி மேடம் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அடிஷ்னல் டிரெக்டர்ஸ், டிடி இவங்க எல்லாருக்குமே வந்து ஹார்டிகல்ச்சரில் இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸுக்குமே மிகப்பெரிய வாழ்த்துக்கள். தென் இதுக்கு சப்போர்ட் பண்ண ரெவென்யூவாக இருக்கட்டும், police department, press team, especially local public and tourist, இவங்களோட வருகை தான் வந்து இந்த எல்லா ஷோஸுமே. நடுவில் மான்சூன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நமக்கு மான்சூன் வந்து ரொம்ப முன்னதாகவே வந்து நடுவில் பல டூரிஸ்ட் பிளேஸ் க்ளோஸ் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு. பட் பிளான் பண்ண எந்த விஷயமே இது இல்லாமல் எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். அதோட எல்லா நிகழ்ச்சிகளோட நிறைவு விழாவாக இன்றைக்கி இருக்கிறது. இதுக்கு வருகை தந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
இரு.
அங்க இருக்க இளநீ கூட வேண்டாம், அந்த லாஸ்ட்ல இருக்கு.